ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீடியோ வந்து வியூஸ் போகலை அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நல்லா தான் வீடியோ இருக்குது, எல்லாமே நான் கொடுத்துருக்கேனே, ஏன் வியூஸ் போகலை? வியூஸ் போகாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். முதல்ல நீங்கள் வந்து செட்டிங்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கீங்களா பாருங்கள். ஒரு வீடியோ வந்து நீங்கள் சரியானபடி வந்து சூப்பராக வந்து பேசிட்டீங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா க சரியான ஒரு தலைப்பு கொடுக்கணும். அதுக்கப்புறம் சரியானபடி வந்து அதை டேக் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை அதுக்கப்புறம் தம்ப்நெயில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் அதெல்லாம் வந்து நீங்கள் சரியாக கொடுக்கணும். எல்லாமே வந்து சரியாக வந்து கொடுத்து செட்டிங்லாம் நீங்கள் சரியாக பண்ணியிருந்தோம் எனக்கு வியூஸே போகலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சேனலோட செட்டிங்லாம் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு போது முதல்ல வந்து செக் பண்ணுங்கள். சில சமயம் வந்து உங்கள் கைப்பட்டு கூட மாறிருக்கலாம். செட்டிங்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் போகலை. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் அது ப்ரைவேட்டில் வந்து போட்டிருந்தது. என்ன நமக்கு வந்து உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் போகுமே இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு சேனல் பார்த்தேன்னா அப்புறம் பார்த்தேன் என் கைப்பட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டில் போயிருக்கு, ஐயோ அப்படின்ட்டு பப்ளிக் பார்த்தேன். அதனால் வீடியோ நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அது பண்ணிட்டு நீங்கள் போய் ஒய்டி ஸ்டுடியோவில் போய் பாருங்கள், எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படி பாருங்கள். வேணும்னா அப்படி வந்து நான் வந்து எல்லாமே சரியான போய் போயிருக்கேன், ஆனால் வியூஸ் போகலை அப்படின்னா நீங்கள் ஹெட்டிங்கை கூட வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் எனக்கு அப்படி தான் வந்து ஒரு வீடியோவில் போகவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டிங்கை கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் ஓரளவு மாற்றினேன், அதுக்கப்புறம் போச்சு. ஆனால் சில இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நீங்கள் போட வேண்டியதுலேயும் கரெக்டாக வந்து போ போடணும். என்ன போட போகிறீங்களா அதுக்குன்றது சரியானபடி வந்து என்டர்டெயினில் போடுறீங்களா, என்ன இது போடுறீங்களா, அதெல்லாம் வந்து சரியாகவே வந்து செக் பண்ணணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடுறது வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போடுறீங்க, சம்மந்தம் இல்லாமல் ஒன்று பண்ணுறீங்கன்னா அதில் உள்ள மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. என்னென்ன விருப்பமோ அதை தான் வந்து விரும்புவாங்க. அதெல்லாம் வந்து க சரியான முறையில் செக் பண்ணணும். இப்படி எல்லாமே செக் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வியூஸ் வந்து போகும், இல்லைன்னா வந்து போகாது. அப்படி இருந்தாலும் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து நூறு பேர் கூட பார்க்கல, இரநூறு பேர் கூட பார்க்கல, சுத்தமாக வந்து போகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வியூஸை வந்து வரவழைக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு தான். அவங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வந்து முதல்ல வந்து உங்கள் சேனலில் வந்து பிடிக்குது, நீங்கள் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டு பாருங்கள். போட்டு பார்க்கும்போது உங்களுக்கே வந்து தெரியும் அவங்க அதிக அளவு விரும்பின வீடியோக்கள் எது அப்படின்னு பாருங்கள். அதில் எப்படி நீங்கள் செட் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி வந்து வந்து பார்ட் டூ கூட போடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவில் வந்து மக்கள் வந்து ஆயிரம் வந்து எனக்கு போயிருக்கு, மிச்சதெல்லாம் வந்து பத்து இருபது தான் போயிருக்கு அப்படின்னா அப்போது உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் வந்து பிடிச்சிருக்கு. நீங்கள் போடுற மற்ற வீடியோலாம் அவங்க விரும்பலை அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்கலை அப்படி அர்த்தம். இப்போ நான் வச்சுருக்க சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சேனலில் சீரியல் போட்டால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா லட்ச கணக்கில் போகும். மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம், கிட்டத்தட்ட க கடைசியாக வந்து உள்ளது அஞ்சு லட்சம் அப்படின்னு போயிருக்கு. இப்போ அது அதனால் வந்து பார்த்தா மிச்சது சாதாரணமாக நான் போட்டேன்னா வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷ்னல் வீடியோலாம் போட்டாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பேர் பார்த்தாலே வந்து ஐஸ். அதே சீரியல் போட்டோன்னா லட்சக்கணக்கில் வந்து போகும். ரொம்ப ஆச்சரியமாக வந்து இருக்கும். ஏன்னா அங்குள்ள சப்ஸ்கிரைப் எல்லாருமே சீரியல் பார்க்குறவங்க தான். அப்போ இன்னொரு சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேஷ்னல் வச்சுருக்கேன். அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேஷ்னல் போட்டால் நல்லா ஆயிரம் ரெண்டாயிரம் போகும். அதுமாதிரி சீரியல் போட்டாலும் சீரியல் வந்து போகும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு சேனலில் வந்து சப்ஸ்கிரைபருக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்கும். அந்த உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு என்ன பிடிக்குது அப்படின்னு பாருங்கள். அது பிடிச்சா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு வீடியோக்கள் போட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்த நிறைய விரும்புகிறாங்க, இல்லைனா வேறு ஏதோ வந்து போடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கு பக்தி பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செட்டிங் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் வந்து பிடிக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும். இப்படி நிறைய பேருக்கு பிடிக்கும். அதனால தான் சில பேர் வந்து நாலஞ்சு சேனல் தனித்தனியாக வந்து வச்சுருக்காங்க. அதனால் உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுங்க. செட்டிங்லாம் பிடிச்ச மாதிரி பண்ணால் கண்டிப்பாக உங்கள் சேனல் வந்து வியூஸ் வந்து பிச்சுக்கிட்டு தான் போகும். ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணுறதால தான் உங்களுக்கு வந்து வியூஸ் போக மாட்டேங்குது. தவிர வந்து உங்கள் வீடியோ வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்ட் வந்து பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெக்கமெண்டேஷனில் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வியூஸ் பிச்சுட்டு போகும். எனக்கு வந்து ஃபுல்லாகவே யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் தான் வந்து பார்த்தா வியூஸ் நல்லா போச்சு. ஆனால் இப்போ வந்து என்னாச்சுன்னா ரெக்கமெண்டேஷன் வந்து பண்ணுறதில்ல. ஏன்னா இப்போ எப்படி வந்து பார்த்திங்கன்னா சீரியல் வந்து பார்த்திங்கன்னா போடுறதில்ல. அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி ஃபேஸ் போட்டு நம்ம போட்டால் மட்டும்தான் பண்ணுறாங்க. அதனால் நல்ல மோட்டிவேஷனல் வீடியோ நல்ல வீடியோ போட்டிங்கன்னா யூடியூப்பே உங்களுக்கு நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காண்பிக்கும். அப்போ வந்து வியூஸ் நல்லா வந்து போகும். அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். திரும்ப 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 வந்து காட்டுவாங்க. நல்ல வீடியோ போடுங்க, வியூஸ் கண்டிப்பாக போகும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போடுறேன். இப்போ தான் ஒன்று ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.